இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செம்மையான ஆஃபர் நம்ம பிரீசா டிவியில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
43 inches 4K support TV full HD வாங்கினா இவ்வளோ பெரிய டிவி யூனிட் நம்ம வீட்டுக்கு ஃப்ரீ இன்சுலேஷன் ஃபிட்டிங்கோட வந்துட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு வந்து.
நீங்கள் டிவி வாங்கலனாலும் இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. இது வந்து 75 இன்ச்சு பெரிய டிவிங்க.
ஆமாங்க,
கிட்டத்தட்ட நல்லா பெரிய ஹால் இருக்குது அப்படின்னா தூக்கி மாட்டிக்கிங்க.
வெறும் 7999 ரூபாய்க்கு நம்ம இன்சுலேஷன் ஃபிட்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். பவர் ஆஃப் முடிஞ்சதும் அப்படி ஆஃப் ஆயிரும்.
அப்படியே ஆஃப் ஆயிருமா?
3 வருஷம் பேக் லைட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படிங்கறது வந்துட்டு நம்ம இன்ட்ரோ பண்ணி கொடுத்துருக்கோம். வால்யூம் அப்.
ஓ, அதுலேயே வந்து ஷோ ஆகுது பாருங்க கீழே.
ஓகே.
ஜி பிடிங்க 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 தூக்குங்க.
இந்த 43 இன்ச்சஸ் டிவி வாங்கினா இவ்வளோ பெரிய டிவி யூனிட்டுமே நம்ம மக்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போறோம்.
அது எப்படி ஜி கொடுப்பீங்க?
கண்டிப்பா கொடுக்குறோம் ப்ரோ. வந்துட்டு வெறும் 19,999 ரூபாய்க்கு இந்த 43 inches 4K support TV full HD வாங்கினா இவ்வளோ பெரிய டிவி யூனிட் நம்ம வீட்டுக்கு ஃப்ரீ இன்சுலேஷன் ஃபிட்டிங்கோட வந்துட்டு நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து செம்மையான ஆஃபர் நம்ம பிரீசா டிவியில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இன்டீரியர் செட்டப்லேயே வந்து உங்களுக்கு லைட்டோட உங்களுக்கு வச்சு கொடுக்குறாங்க. நிறைய டிவி பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட் ஆகிருக்குங்க. மொபைல்லே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோலே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டிவியை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நிறைய டிவியெல்லாம் வந்திருக்கு. நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். இது இல்லாமல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு புது சர்ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் டிவி வாங்கலனாலும் இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. நான் வீடியோவில் அந்த பொருளையே நான் வந்து காமிக்கிறேன், சரிங்களா பிரதர்? அப்படியே காமிச்சிடலாங்களா?
கண்டிப்பா
ஒரு 43 இன்ச்சு டிவியை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இது கொடுக்குறேன்னு இருக்கீங்க. இந்த இன்டீரியரே எப்படியும் ஒரு 15,000 வரும் போல இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ அப்புறம் எப்படி நீங்கள் டிவி கொடுப்பீங்க ஸ்மார்ட் டிவி?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரீசா ஃபாலோவர்ஸ்க்கு கிட்டத்தட்ட நம்ம இது ஒரு 6வது வருஷம் வந்துட்டு கால் எடுத்து வச்சிருக்கோம் பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அதனால வந்து 43 இன்ச்சஸ் தெளிவாக கேட்டுங்க, 43 இன்ச்சஸ் வந்துட்டு ஃபுல் HD வந்துட்டு 4K சப்போர்ட்டோட எடுக்கிற என் மக்களுக்கு வந்துட்டு டிவி யூனிட் கஸ்டமைஸுமே இருக்குது வந்துட்டு.
இந்த டிவி
இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது பாருங்க வந்துட்டு, எத்தனை கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க வந்துட்டு. இந்த கலர் யூனிட் இங்கே வந்துட்டு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இந்த டிவி யூனிட் வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி, வீட்டுக்கு வந்து கூட நீங்கள் செட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதும் வந்துட்டு. இல்லை நீங்கள் இந்த டிவி யூனிட் காமிச்சதுக்கப்புறம் இல்லை நீங்கள் பேமெண்ட் 500 அட்வான்ஸ் போடுங்கனாலும் சொல்ல மாட்டாங்க, சத்தியமாக நாங்கள் சொல்ல மாட்டோம் வந்துட்டு. வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் 19,999 ரூபா கொடுத்தா போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா internet, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கும். 1 GB RAM, 8 GB internal ஸ்டோரேஜ்லேருந்து பக்கா கிளாரிட்டியில் இருக்கும் இந்த டிவி வந்துட்டு. இந்த டிவி வந்து வெறும் உங்களுக்கு 19,999 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய டிவி யூனிட்டோட ஃப்ரீயாக இன்ஸ்டலேஷனோட பண்ணி கொடுக்குறோம்.
ஜி இந்த பாக்ஸில் போட்டிருக்கீங்க, இந்த பீஸ் ஏதாவது டெமோக்கு வச்சுருக்கீங்களா?
இருக்கு.
இருக்குது, டெமோ பீஸே இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நிறைய டிவிகள் வந்து இங்கே டெமோக்கு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ ஷாப்புக்கு டேரெக்டாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் போட்டு பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போகலாம்.
இந்த டிவி தான் அதோட வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி வந்து பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்க வந்துட்டு இந்த ஷார்ப்னஸாக இருக்கட்டும் எல்லாமே எதுவாக இருக்கட்டும் வந்துட்டு பக்காவாக இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஓகே,
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 19,999 ரூபாய்க்கு அந்த டிவி யூனிட்டிங்கோட கொடுத்துட்றோம்.
ஓகே, 33 வந்து பார்த்துருக்கோம். 32 இருக்கா நம்மகிட்ட?
மேம் 32 இன்ச்சஸ் இருக்குது.
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி ஏன் மக்களுக்கு, ஏன் பிரீசா மக்களுக்கு வந்துட்டு இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7999 ரூபாய்க்கு நம்ம இன்ஸ்டலேஷன் ஃபிட்டிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிவிக்கு மட்டும் டெலிவரி சார்ஜஸ் எங்க போடுங்க 500 ரூபா வாங்குறோம். இந்த டிவிக்கு மட்டும்தான், வேற எந்த டிவிக்குமே கிடையாது வந்துட்டு.
ஓகே. ஆ.
இந்த ரெண்டு டிவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 32 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இது 9999 ரூபா, இது 10,999 ரூபா. இது 1 GB RAM 8 GB internal ஸ்டோரேஜில் வரும். இது 2 GB RAM 16 GB internal ஸ்டோரேஜில் வரும். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு பக்கா ஆண்ட்ராய்டு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கிறதுல எட்ஜ் எல்இடி, மைக்ரோ எல்இடியில் வரும் உங்களுக்கு வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீடிங்கோட வரும் உங்களுக்கு.
ம். 43ல பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 43 இன்ச்சில் 1 GB RAM 8 GB internal ஸ்டோரேஜில் வரும். இது வந்து 2 GB RAM 16 ஜிபியில் வரும் வந்துட்டு. இது HDR ஓட உங்களுக்கு வந்துருது வந்துட்டு ஃபுல் ஹெச்டியில். இந்த பிளாக் கலர் உங்களுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். இந்த ஷார்ப்னஸ் ப்ளஸ் அங்கே ஈ பறக்குது பாருங்க வந்துட்டு, அந்த ஈ பறக்கிறதெல்லாம் உங்களுக்கு துல்லியமாக தெரியும்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து HDR full ஹெச்டியில். இது வந்து பார்த்தீங்கன்னா 14,999, இது வந்து 16,999. இதில் வந்து ஆலோகிராஃபிக் ப்ளஸ் ஆலோகிராஃபிக் ரெண்டு உங்களுக்கு ரெண்டு சாஃப்ட்வேருமே 3Dயில் ஒர்க் ஆகும் வந்துட்டு.
ஓகே.
இதில் YouTube, Netflix, Amazon Prime, Hotstar எல்லாமே இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இதில் இல்லாத ஆப்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு 17 ரூபா பட்ஜெட்டில் டிவி வாங்கணும்னா இது வாங்கினா போதும். இந்த டிவி வாங்கினா நம்ம பொங்கலுக்கு நம்ம தமிழ்வாக் சேனல் மூலியமாக பார்த்து வரவங்களுக்கு இதுக்கு stabiliser, 3D glass, wall mount, speaker, உங்களுக்கு சவுண்ட் பார் ஸ்பீக்கருமே நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளஸ் இன்சுலேஷன் ஃபிட்டிங் எப்பயும் போல ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் பேக் லைட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இன்ட்ரோ பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா இப்போ பேக் லைட் சிலப்போ வந்துட்டு நமக்கு கிடைக்கும் கிடைக்காம இருக்கும். ப்ளஸ் அதில் நிறைய இஷ்யூஸ் பேக் லைட்டில் தான் வர்றதுக்கு காரணமே.
ம்.
அந்த பேக் லைட்டுமே எங்கள் பிரீசா கம்பெனியோட இன்சூரன்ஸ் மூலிமா 3 வருஷம் டோட்டல் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதனால மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து 14,999, இது வந்து 16,999.
ம்.
இதுவே இன்டீரியர் இல்லாமல் வந்துட்டு இது நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
இன்டீரியர் இல்லாமங்களா? ஓகே.
இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய மாடல் வந்துட்டு 55 இன்ச் வந்துட்டு ஆண்ட்ராய்ட் 13 வருஷன், இன்னைக்கு அப்டேட் ஆன வருஷன் வந்து 13 வருஷன்.
ஓகே பிரதர். ம்.
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வாக் சேனலில் வெறும் 34,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
55 இன்ச்சு இன்னைக்கு மார்க்கெட்லேயே வராத ஒரு விஷயம். நான் உங்களுக்கு வீடியோ அதனால தான் போடல. உங்களுக்கு நீங்கள் எனக்கு வீடியோ கேளுங்க, உங்களுக்கு நான் வீடியோ அனுப்பிச்சுட்றேன். நான் வந்துட்டு 34,999 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 43 இன்ச்சஸில் 4K. Hari எனக்கு வந்துட்டு இருக்கிறதுல கிளாரிட்டி அப்படியே பிசுறு கிளப்புற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த டிவி பாருங்க வந்துட்டு இங்க பாருங்க பிளாக். இந்த டிவி வந்துட்டு நம்மளோட தமிழ் வாக் சேனல்ல பிரீசா அப்படின்னு அடிச்சாவே வரக்கூடியதுல வந்துட்டு நானும் இவர் நின்று பேசுற டிவி இன்னைக்கு இல்லை என்னைக்குமே வரக்கூடிய இந்த டிவி வந்துட்டு பிளாக் டைமண்ட் 2.0. இந்த 3.0 ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். அந்த 2.0 வந்துட்டு எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ரேட் வைஸ்லேயும் ரொம்ப கம்மி, ப்ளஸ் வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ் வைஸில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் 2.0 இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDR வந்துடுது. ஒரிஜினல் 4K 2160ல் ப்ளே ஆகக்கூடியது HDR வந்துடும். உங்களுக்கு கிளாரிட்டி செமையாக இருக்கும். YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, செல்ஃபோன்ல இருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். செல்ஃபோனே வேண்டாம் வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு செல்ஃபோன்லேருந்து பேசினா ரன் ஆகும்னு சொல்லியிருக்காரு காமி அப்படின்னு சொன்னால் நம்ம பசங்க காமிப்பாங்க. 3D class போட்டு 3D போட்டு காமினா காமிப்பாங்க.
எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பணம் கொடுத்தா போதும். அதுக்கு பேர் தான் கேஷ் ஆன் டெலிவரி. வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி ஃபிட்டிங் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பணம் கொடுத்தா போதும். 3D work ஆகல அப்படின்னா டிவி ஃப்ரீ. அதே மாதிரி 4K work ஆகலன்னா ஃப்ரீ. எல்லாமே ஃப்ரீ. என் மக்களுக்கு வந்து செல்ஃபோன்லேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும் வந்துட்டு. எல்லா கான்ஃபிகரேஷன்ஸுமே இருக்குது வந்து 43 இன்ச்சஸ்ல. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 43 இன்ச்சஸ்ல வெப்ஓஎஸ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுப்பாங்க டிவி, ஆனால் நம்ம பிரீசா டிவி மாதிரி இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா இது தண்ணி பிறவின்னு சொல்லலாம் வந்துட்டு. ஏன் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎஸ் சம்மந்தப்பட்டது வந்துட்டு வெப் ஓஎஸ் அப்படிங்கிறது. இது வந்து HDR10+, HDR இல்லைங்க, HDR+10+ அப்படிங்கக்கூடியது வந்துட்டு உங்களுக்கு டால்பி விஷன்லேயும் சப்போர்ட் ஆகும், டால்பி அட்டாமஸ் சரௌண்ட் சிஸ்டம்லேயும் சப்போர்ட் ஆகும். இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 2160ல் ஒர்க் ஆகிறது வந்துட்டு. இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 22,999 ரூபா. இன்னைக்கு நான் வாங்குறதே ஒர்க்காக தான் வாழ்க்கையில் டிவி வந்துட்டு. இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க 43 இன்ச்சஸ்ல இந்த டிவி எடுத்துக்கலாம். வெறும் 22,999 ரூபா. எந்த ஃப்ரீ ஐட்டம்ஸுமே வராது. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஒரிஜினல் வெப்ஓஎஸ் அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டில் இன்னைக்கு 28 ரூபா 29 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் காப்பி மாடல் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் காப்பி செகண்ட் காப்பிங்கிறதுல இன்னைக்கு 18,000 ரூபா 19,000 கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு நியர்பையாவே 22,999 ரூபாய்க்கு ஒரிஜினல் வெப்ஓஎஸ் அப்படிங்கிறது தனி கேட்டகரி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துறோம் நாங்கள் வந்துட்டு. அதுக்கு இன்சூரன்ஸுமே இருக்குது. நான் சொன்ன மாதிரி 3 வருஷம் வந்துட்டு அந்த பேக் லைட் அப்படிங்கிறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் மெயினும், 2 இயர் சர்வீஸ் வாரண்டி, டோட்டலாக 3 வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இந்த டிவி வந்துட்டு இது எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 இன்ச்சுங்க. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஏன் மக்கள் வீட்டில் எல்லாத்து வீட்லையும் டிவி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த டிவி 50 இன்ச் எவ்வளோ பெரிய டிவி பாருங்க.
எதுங்களா?
இந்த 50 இன்ச்சு வெறும் 24,999 ரூபா. எவ்வளோ? 24,999 ரூபாய்க்கு இதில் ஒரிஜினல் 4K கொடுத்து HDRோட கொடுத்து 1 GB RAM 8 GB internal ஸ்டோரேஜில் கொடுத்து ப்ளஸ் ஒரிஜினல் 3Dயோட நம்ம இவ்வளோ பெரிய ஸ்லிம் டைப் டிவி. அப்படியே இங்கே வாங்கலாம், அந்த கேமரா எடுத்துட்டு வாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்லிம்னஸ் காமிங்க மக்களுக்கு. வாங்க இங்கே பாருங்க ஸ்லிம்னஸ். இந்த ஸ்லிம்னஸ் வந்துட்டு வெறும் 24,999 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். செல்போன்லேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். இதுலேயே உங்களுக்கு 27,999 ரூபாய்க்குமே டிவி இருக்குது 50 இன்ச்சில். அது என்ன கான்ஃபிகரேஷன்ஸ் அப்படிங்கிறது கீழே இருக்கிற நம்பரில் கூப்பிட்டு தெரிஞ்சுக்கோங்க வந்துட்டு. இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 55 இன்ச்சு. இந்த 55 இன்ச்சு என்ன கான்ஃபிகரேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ் Vlog சேனலில் இன்னைக்கு நம்ம லான்ச் பண்ணுறது வந்துட்டு 55 இன்ச்சு கூகுளில் வந்துட்டு உங்களுக்கு HDR10+ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இந்த டிவியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்ஃபோன்லேருந்து பேசினாவே டிவி ரன் ஆகும். டேய் நீ அது முன்ன இருந்தால் அதானே சொல்லிட்டு இருக்க அப்படின்னா இல்லை, இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாது. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே ஆப்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு செல்ஃபோன்லேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் சவுண்டு ஜாஸ்தி படுத்தணும் அப்படின்னா இங்கே பாருங்க, வால்யூம் அப்.
ஓ, அதுலேயே வந்து ஷோ ஆகுது பாருங்கள் கீழே.
Okay.
வால்யூம் ஏறுது.
வேல்யூம் ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்குள்ளார போகணுன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளே யூடியூப்.
ஓ, ப்ளே யூடியூப் அதுலேயே வந்துடுது.
Recommended YouTube videos.
So ஒரு 2 செகண்ட் டைம் கேட்குதுங்கல்ல.
ஆக்சுவல் வந்துட்டு நம்ம என்ன இன்னும் பேச போகிறோம், இன்னும் வேறு ஏதாச்சும் அவனுக்கு தேவைப்படுதா அப்படிங்கிறதுக்கு அது அந்த மைக்ரோ செகண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கும் உங்களுக்கு.
ம் ம். ஆ, Okay okay.
இப்போ நம்ம ஏதாச்சும் ஒன்று யோசனை பண்ணுவோம். இப்போ யூடியூப்பில் போயிட்டு அமரன் தமிழா இந்தியான்னு தெரியாது, அந்த யூஸ் பண்ணுற அந்த செகண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் கொடுக்கணும் வந்துட்டு.
ம். Okay okay.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வால்யூம் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ டிவி ஆஃப் பண்ணணும் அப்படின்னா பவர் ஆஃப் முடிஞ்சதும் அப்படியே ஆஃப் ஆயிரும்.
அப்படியே ஆஃப் ஆயிருமா?
அதே மாதிரி ஆன் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் டச் பண்ணணும்னா ஆன் ஆயிரும்.
ஓ, டச் பண்ணாலே ஆன் ஆயிரும்.
இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தவங்களை வந்து பக்கத்தில் உட்கார வச்சு நீ அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக செல்ஃபோன் எடுத்தோமா நம்ம சொன்னோமா மூவ்மெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் வந்துட்டு.
எல்லா மொபைலுக்குமே செட் ஆகுமா ஜி?
ஆமாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளோட Tamil Vlogger மூலியமாக வரவங்களுக்கு 39,999 ரூபாய்க்கு இந்த இன்டீரியர் பார்த்துங்க. இந்த லைட்டிங்கோட வீட்டுக்கு வந்தாவே வந்துட்டு அப்படியே சும்மா பிரகாசமாக இருக்கும் வந்துட்டு, ஃபுல்லாக அப்படியே செம்மையாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இப்போ இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சு. இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப் ஓஎஸ்ல இருக்குது, ஆண்ட்ராய்டில் இருக்குதுங்க வந்துட்டு.
ம்
வெப் ஓஎஸ் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டட் ஓஎஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு.
ம். ஓகே.
இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HDR10+ plus வந்துட்டு டால்பி அட்டாமாஸும் டால்பி சரௌண்ட் சிஸ்டம் உங்களுக்கு பிளாக் டைமண்ட்.
ம் ம்
இப்போ பிளாக் கலர் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இந்த 65 இன்ச்சு பிளாக் டைமண்டில் வந்து மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிளாக் கலர் பாருங்க வந்துட்டு எவ்வளோ அக்யூரேட்டாக இந்த பிளாக் கலர் இருக்குன்னு சொல்லிட்டு.
ம். அந்த கண்ணுலேருந்து எல்லாமே.
இப்போ அந்த ஆமாம் அந்த கண்ணாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற பிளாக் கிரவுண்டாக இருக்கட்டும், அது எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஷார்ப்னஸில் வரும் உங்களுக்கு வந்துட்டு.
ம் ம்.
இந்த 65 இன்ச் டிவி நம்ம கிட்ட வெறும் 49,999 ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டில் 11.0 ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் சர்டிஃபிகேட்டட் ஓஎஸ், வெப் ஓஎஸ் அதுவுமே எங்ககிட்ட இருக்குதுங்க வந்துட்டு. இந்த இன்டீரியர் நீங்கள் பார்த்த அந்த கஸ்டமரோட ரிவ்யூவில் பார்த்த அந்த இன்டீரியருமே நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. உங்களுக்கு இது கூட வந்துட்டு ஸ்டெபிளைசர் கொடுத்தாரோ, வால்மவுண்ட் கொடுத்தாரோ, வீட்டுக்கு வந்து அந்த லைட் செட்டிங் எல்லாம் பண்ணி அந்த லேபர் சார்ஜஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. வீட்டில் நீங்கள் புக் பண்ணால் மட்டும் போதும், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தா போதும்.
இது வந்து 75 இன்ச்சு பெரிய டிவிங்க.
ஆமாங்க,
கிட்டத்தட்ட நல்லா பெரிய ஹால் இருக்குது அப்படின்னா தூக்கி மாட்டிக்கிங்க.
இங்கே பாருங்கள், இந்த ஆம்பியன்ஸ் அப்படியே பார்த்துங்க, மக்களுக்கு காமிச்சு கொடுங்க. இந்த சோஃபா, இந்த ஆம்பியன்ஸு எல்லாமே.
ஓகே.
இந்த டிவி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 75 இன்ச்சு நம்மளோட பிரீசா எல்இடி டிவியில் வெறும் 89,999 ரூபாய்க்கு இந்த ஆம்பியன்ஸ், இந்த டிவி ப்ளஸ் இந்த ஹோம் தேட்டர் ப்ளஸ் இந்த லைட் செட்டிங் யூனிட் ப்ளஸ் இந்த ப்ளூ கலர் லைட்டிங்கோட வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு வெறும் 89,999 ரூபாய்க்கு கொடுத்துறோம். மார்க்கெட்லேயே வந்துட்டு 80,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீ 80 89 ரூபா 90 ரூபாய்க்கு கொடுக்குறியா, நீ வந்துட்டு எப்படி கொடுக்குற அப்படிங்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிறது வந்து மாஸ்டர் கூகுள் OS அப்படின்னு கூடியது. மாஸ்டர் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் ஒரிஜினல். இன்னைக்கு வந்து கூகுள்லேயே நிறைய OSS எல்லாம் கொடுத்துட்டாங்க. பட் அதில் இருக்கிறது வந்து நம்மளோடது வந்து மாஸ்டர் OS தான் வந்துட்டு.
ஓகே,
அதனால வந்து நம்ம செல்ஃபோன்லேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுற OS வந்து நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே அந்த OS வந்து இந்த டிவிலையுமே இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் போட்டு செல்ஃபோன்லேருந்து டக்கு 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 டக்குன்னு அப்படியே அடிச்சு பிசுரோட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் வந்துட்டு.
ஓகே,
நீங்கள் ரிமோட்ல இருந்து கனெக்ட் பண்ணி உட்காந்து அதெல்லாம் வந்துட்டு அது டிவியே கிடையாது வந்துட்டு. இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் 4K 2160 HDR 60 bit ஸ்பீடோட run ஆகக்கூடியது வந்துட்டு. இது HDR 10+ அப்படிங்கக்கூடிய டிவி வந்துட்டு. லென்த் வீடியோனால உங்களுக்கு சொல்றதுக்கு முடியல வந்துட்டு. எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு தனித்தனியாக வீடியோஸ் நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் வந்துட்டு. இந்த டிவி நான் என்னோட மூலியமாக சஜஷன் பண்ணுறேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் டிவி வாங்கணும், அது பெருசாக வாங்கணுங்கிறது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை மூணு பேர்த்தோட நிறைய பேர்த்தோட கனவுங்க வந்துட்டு. அதை பூர்த்தி பண்ணுறதுக்கு வந்துட்டு நம்ம பிரீசா LED TV வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிரீசா LED TV அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு. இங்கே பாருங்க வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு இருக்குங்க. அது இல்லாமல் ISO தாண்டி மக்களோட ஆசீர்வாதமும் கடவுளோட ஆசீர்வாதத்தில் டபுள் ISO அப்படிங்கிறது நம்மளோட ப்ரொமோஷன் ஆயிருக்குங்க. நம்மளோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா 6 வருஷம் வந்துட்டு நம்ம வெற்றிகரையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மக்களோட சப்போர்ட்டு, நான் மக்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் முடியுங்க வந்துட்டு. அதனால வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நம்ம பிரீசாவை வந்து சப்போர்ட் பண்ணுங்க, நம்மளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்போம் வந்துட்டு. சர்வீஸ் ஒரு நாள் இருக்கட்டும், 2 நாள் இருக்கட்டும், 3 நாளாக இருக்கட்டும், 10 நாளாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி அந்த டெமோ பண்ணது எவ்வளவோ அதே மாதிரி நம்ம சர்வீஸுமே அதே டைமில் நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோங்க.
இந்த வீடியோவில் வந்து நான் அந்த ஃப்ரீ சொல்லியிருந்தேன் இல்லை, இங்கே பார்த்தீங்களா, இதுதான். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா 50 பேருக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்தீங்கனாலும் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இந்த த்ரீ செட் ஹாட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் 50 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி இந்த 43 இன்ச்சஸ் டிவி வந்து வாங்கும்போது இந்த யூனிட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, டிவி யூனிட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இதே வந்து வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ் நம்ம லொக்கேஷன்லாம் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ணுறது Tamil Vlogger. Bye.